Welcome to Sai Tex. இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ரெண்டு நியூ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த விஸ்கோ saree, சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர் ஆப்ஷனோட கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு soft silk saree collection. So இந்த ரெண்டு கலெக்ஷனுமே ரொம்ப ஒரு அட்டகாசமான கலெக்ஷனுங்க. இதோட ரேட்டு கேட்டீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல இன்னைக்கு கொடுக்க போறோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான ரெண்டு கலெக்ஷன்ஸ், விஸ்கோ saree கலெக்ஷன்ஸ்ங்க, நியூ கலெக்ஷன்ஸ். இன்னொன்னு பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் saree collections. ரெண்டுமே நியூ கலெக்ஷன் சூப்பரான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம இன்னைக்கு கொடுக்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு, ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வெளியில மார்க்கெட் ரேட் என்னன்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம Sai Texல ஒரு சூப்பரான ரெண்டு நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா விஸ்கோ saree collections. இது மெட்டீரியல் ரொம்ப உங்களுக்கு பிரீமியமா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து போக்கஸ்ல பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு லைன்ஸ் மாதிரி வச்சு வந்திருக்கும். ஸோ விஸ்கோ saree வந்து மெட்டீரியல் பாத்தீங்கன்னா பிரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கும். கீழே வந்து சாட்டின் பார்டர்ல வந்திருக்கு. ஸோ மேல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பார்டர், நல்ல ஒரு உங்களுக்கு எல்லோ கலர்ல மெரூன் கலர் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. Saree ஃபுல்லுமே இந்த ஃபிளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். நல்ல ஒரு அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாரியோட ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு. சூப்பரான saree, material நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷன். பிளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துரும். ஸோ இதுதான் வந்து பிளவுஸ் போர்ஷன். இந்த சாரியோட ரேட் 299 மட்டும்தாங்க. ஸோ இந்த saree எல்லாம் மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா வெளியில 600க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பாத்தீங்கன்னா நம்ம Sai Texல 299க்கு கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் சாரியா எடுக்கும் போது உங்களுக்கு ஷிப்பிங் வரும். டூ சாரிக்கு மேல எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். எந்த saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. விஸ்கோ saree collections. இதுல பாத்தீங்கன்னா நம்ம நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து பிங்க் கலர்ல உங்களுக்கு ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். Saree ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. கீழே பாத்தீங்கன்னா ஒரு சாட்டின் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெட்டப்பெட்டா பார்டர் கொடுத்துருக்குறாங்க. கீழே உங்களுக்கு வந்து மேல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வந்துடும். சாரியோட ரேட் 299. நீங்க சிங்கிள் சாரியா எடுக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பா ஷிப்பிங் வரும். இன்னைக்கு நம்ம காமிக்க போறது டூ கலெக்ஷன்ஸ் காமிக்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்ல இன்னைக்கு காமிக்கிற வீடியோல எந்த saree எடுத்தாலும் ரெண்டு saree எடுத்தீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்கை ப்ளூல ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். எந்த Saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதோட மார்க்கெட் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில 600க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. விஸ்கோ Saree collections இன்னைக்கு நியூவா நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு ஒரு ரெட் கலர் காம்பினேஷன். Saree ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கோங்க. ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும். சூப்பரான பர்பிள் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ எந்த Saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 299. டூ Saree எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். விஸ்கோலிய செகண்ட் பேட்டர்னுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு பார்த்தோம். இது வந்து ஒரு கிளவுட் மாதிரி ஒரு டிசைன் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட் பேஸ்லயே கலர் வச்சு வந்திருக்குங்க, பர்பிள் கலர். ஸோ இதே கலர்ல உங்களுக்கு பல்லு பிளவுஸுமே வந்துடும் பார்டர்ல இருக்கிறதுல. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். சாரியோட ரேட் 299. டூ Saree எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாங்க. சிங்கிள் Saree எடுக்கும்போது கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குங்க. ஒரு சூப்பரான விஸ்கோ ஃபேப்ரிக்ல கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு உள்ள வந்து ஒரு லைன்ஸ் மாதிரி வந்திருக்கும். உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ்ல பார்த்தா தெரியும். நல்ல ஒரு சூப்பரான material, Rama blue colour combination. So எந்த Saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Black colour. So நிறைய பேத்துக்கு வந்து Black colour ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு நம்ம டூ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லேருந்து இன்னைக்கு பார்க்குற எந்த கலெக்ஷன்ஸ்லேருந்து எந்த ரெண்டு Saree நீங்கள் எடுத்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ சிங்கிள் Saree எடுக்கும் போது உங்களுக்கு ஷிப்பிங் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ரேட் 299. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு soft silk saree collections. Material பாருங்க, நல்ல உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. நல்ல அப்படியே நீங்க ஃபிளீட்ஸ்லாம் எடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அப்படியே நிற்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோம். பர்பிள் கலர்ல உங்களுக்கு மஸ்டர்ட் எல்லோ கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஒரு செக்குடு போர்ஷன் வச்சு வந்திருக்கு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஸ்டர்ட் எல்லோ கலர்ல பார்டர் வச்சு வந்திருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு சின்ன ஃபங்க்ஷன் போனோம், கடைக்கு போனோம், கோவிலுக்கு போனோம்னா டக்குன்னு எடுத்து வியர் பண்ணிட்டு போகிற மாதிரியான ஒரு கலெக்ஷனுங்க. ஸோ சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செக்குடு போர்ஷன் வச்சு வந்திருக்கு. மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ் வந்து உங்களுக்கு 1 மீட்டர் வருது. இங்க பாருங்க, இது வரைக்குமே இருக்கு. இது வந்து பல்லு போர்ஷன். இந்த சாரியோட ரேட் 299 மட்டும் தாங்க. சிங்கிள் சாரியா எடுக்கும் போது கண்டிப்பா ஷிப்பிங் வரும். டூ சாரியா எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். செகண்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஒரு soft silk saree collections, black with ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். ரொம்ப சூப்பரா இருக்கு. Saree ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த செக்குடு போர்ஷன் வச்சு வந்திருக்கு. இந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு பிளவுஸ் வந்துடும். ஸோ எந்த Saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாஃப்ட் சில்க் Saree collections உங்களுக்கு பாத்தீங்கன்னா Saree இந்த மாதிரி தான் இருக்கும்.
டசல்ஸுமே வச்சு கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு பட்டு சாரியில இருக்கிற அதே மாதிரி டசல்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட் 299 மட்டும் தாங்க. உங்களுக்கு சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க், நல்ல உங்களுக்கு லைட் சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. மெட்டீரியல் ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு மெட்டீரியல். எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். எந்த Saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட ரேட் 299 மட்டும்தாங்க. நீங்கள் சிங்கிள் சாரியாக எடுக்கும் போது ஷிப்பிங் வரும். ஸோ இன்னைக்கு காமிச்ச இந்த ரெண்டு கலெக்ஷன்லேருந்து நீங்கள் வந்து ரெண்டு Saree எடுக்கும் போது ஷிப்பிங் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த ஆஷ் கலர் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். இந்த ஆஷ் கலர்ல அழகான டசல்ஸுமே வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ உங்களுக்கு இதே ஆஷ் கலர்ல உங்களுக்கு பல்லு பிளவுஸுமே வந்துடும். ஒரு Saree நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சிருந்தோம். எந்த Saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சாய்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ எல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இந்த ரேட்லலாம் உங்களுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காது. சூப்பரான ஒரு பிங்க் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன், நம்ம பட்டு சாரியில் வர கலர் காம்பினேஷனுங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. ஸோ இது வந்து பிங்க் வித் ஒரு மஸ்டர்ட் எல்லோ. உங்களுக்கு Saree பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோல இருக்கும். இந்த மாதிரி வருங்க. அதில் வந்து பிங்க் கலர் உங்களுக்கு பார்டரும் பல்லும் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்ல இருக்கும். ப்ளவுஸுமே இதே கலர்ல வரும். ஸோ கீழே வந்து கொஞ்சம் பெரிய பார்டர், மேலே வந்து ஒரு சின்ன பார்டர். சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு சாஃப்ட் மெட்டீரியலை கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாஃப்ட் மெட்டீரியல், சாஃப்ட் சில்கில் கொண்டு வந்திருக்கோம் இல்லைங்களா? அதனால மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கு. வியர் பண்ண உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லா கலர் காம்பினேஷன் பாருங்க. ஐயோ செம்மையா இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றுமே ரொம்ப அழகா இருக்கு. பீச் கலர் வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன். உங்களுக்கு பட்டு Saree மாதிரியே இருக்கும். ஸோ இந்த Saree எல்லாம் வந்து 299 சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு கலெக்ஷனுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டு Saree இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ல ரெண்டு Saree நீங்க எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். இது பாருங்க, ஒரு கோல்டன் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன்ஸ். ரொம்ப ஒரு ரிச் லுக்ல இருக்கும் இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர், அதுல நல்ல டார்க் மெரூன் கலர். சாரியோட ரேட் 299. ஸோ எந்த Saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சாய்டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீசன் டைம் ஆனதுனால உங்களுக்கு 2 டேஸ்க்குள்ள வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 டேஸ் ஆகுது. டெஸ்பேச்சிங்லேருந்து 3 டேஸ் ஆகுது. ஸோ இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா சீசன் உங்களுக்கு இன்னும் போக போக 4 டேஸ் 5 டேஸ் கூட ஆகலாம்.
இங்க கலர் பாருங்க, சூப்பரான ஒரு ஆஷ் கலர்ல உங்களுக்கு ஒரு ராமா கிரீன் கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்குது. ஒவ்வொரு கலருமே அட்டகாசமா இருக்குங்க. கண்டிப்பா கலெக்ஷன் மிஸ் பண்ணாதீங்க. ரேட்டுமே பாத்தீங்கன்னா 299க்கு கொண்டு வந்திருக்கோம். இங்க பல்லு போர்ஷன் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச் பல்லுல கொண்டு வந்திருக்கோம். நல்ல கோல்டன் ஜரியில லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு இதே ஆஷ் கலர்ல பிளவுஸுமே வந்துடும். எந்த Saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு கலெக்ஷன்ஸ் நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் நம்ம. பர்பிள் கலர் வித் ஒரு சாண்டில் கலருங்க, அது கோல்டன் கலர் மாதிரி இருக்கு. எல்லா கலருமே அட்டகாசமா இருக்குங்க. ஸோ எந்த Saree வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். 2 Saree எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். தீபாவளிக்கெல்லாம் ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். கிஃப்ட் பர்பஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பர்பஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் அழகாக நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். இது 299ன்னே சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு சாரியோட பாடி போர்ஷன் வரும். இது வந்து பல்லு போர்ஷன். நல்ல மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் மெட்டீரியலில் கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, நல்ல மெட்டீரியல், நல்ல சாஃப்டாக இருக்கு, ஷைனிங்காக இருக்கு. ஸோ நல்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். எல்லா கலருமே பாருங்க அட்டகாசமா இருக்கு. சாரியோட ரேட் 299. சிங்கிள் Saree எடுக்கும் போது உங்களுக்கு ஷிப்பிங் வரும். 2 சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு ரெண்டு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த ரெண்டு கலெக்ஷன்ஸ்ல எந்த ரெண்டு Saree வேணா நீங்க சூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான ரெண்டு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.